ரயிலில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த இளம்பெண் ஒருவரை பீகாரை சேர்ந்த இளைஞர் ஒருவர் திருமணம் செய்து கொண்டுள்ள சம்பவம் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. கோலு யாதவ் என்ற பீகாரை சேர்ந்த இளைஞர் ஒருவர் அண்மையில் ரயில் பயணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். அதே பெட்டியில் இளம்பெண் ஒருவர் பிச்சை எடுத்துக் கொண்டு வந்தபோது சிலர் அந்த இளம்பெண்ணை கேலி செய்து தவறான நோக்கத்தில் பார்த்து சங்கடமான வார்த்தைகளையும் பேசியுள்ளனர். அதை கவனித்த யாதவ் உடனடியாக அந்த பெண்ணின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்துடன் பக்சரில் உள்ள தனது வீட்டுக்கு அழைத்து சென்றுள்ளார். தனது குடும்பத்தவர்களிடம் இளம்பெண்ணுக்கு நேர்ந்தவற்றை யாதவ் தெரிவித்துள்ளார். மகனின் மனிதநேயத்தைக் கண்டு மகிழ்ந்த பெற்றோர் அந்த பெண்ணை வீட்டிலே தங்க வைக்க சம்மதித்தனர். சில நாட்களுக்கு பிறகு இளம்பெண்ணின் நிலைமையை முற்றிலுமாக புரிந்து கொண்ட கோலு யாதவ் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார். தற்போது இந்த தம்பதி மகிழ்ச்சியுடன் இருக்கும் புகைப்படங்கள் இணையதளத்தில் வெளியாகி வைரலாகி வருவதோடு கோலு யாதவையும் அவரது பெற்றோர்களையும் இணையவாசிகள் பாராட்டி கமெண்ட் செய்து வருகிறார்கள்.